ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே இறைமகன் என்றும் என் பாவங்களின் பொருட்டு சிலுவையில் நீர் மரித்தீர் என்றும் மரணத்தில் இருந்து உயிர்த்து மீண்டும் வந்தீர் என்றும் மாண்பும் மகிமைக்குரியதுமான உம் வல்லமையோடு விரைவில் மீண்டும் வரவிருக்கிறீர் என்றும் நான் நம்புகிறேன். நான் செய்த சகல பாவங்களையும் மூதாதையரின் பாவங்களையும் என் வழித்தோன்றல்களின் பாவங்களையும் என்னை சார்ந்தோரின் பாவங்களையும் மன்னிக்க வேண்டுகிறேன். எனக்கு தீமை செய்தவர்களை நான் மன்னிக்கும் கிருபையை எனக்கு தாரும். நானும் அவர்களை இப்போது மன்னிக்கிறேன். என் ஆண்டவரே, இரட்சகரே, உமக்கு பிரியமில்லாதவைகள் எதுவும் என் உள்ளத்திலோ வீட்டிலோ இருக்குமானால் முற்றிலும் அவை நீங்கி என்னை எல்லா பாவத்திலிருந்தும் பாவ கட்டுகளிலிருந்தும் விடுதலையாக்கி உம் மகிமைக்குரிய அதிசயங்களை அற்புதங்களை நான் பெற்றுக்கொள்ளவும் உம் வருகையை எதிர்நோக்கவும் என்னை முழுமையாக தகுதிப்படுத்தும்படி சிலுவையின் அடியில் ஒப்பு கொடுத்து உம் அற்புத நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஆமேன்.